வணக்கம், nerupputhamizhan. ட்ரம்பினுடைய அரசியல் வடக்கனுங்களை பூரா முதல்ல வெளியேற்றணும். இதுதான் ட்ரம்பினுடைய முதல் அரசியல் திட்டம். இப்போ இங்கே வந்து மெக்சிகன்ஸ் மேலே கை வைக்கிறாரோ இல்லை கொலம்பியன்ஸ் மேலே கை வைக்கிறாரோ அதெல்லாம் அப்புறம்தான். முதல்ல கை வைக்கிறது வடக்கன்ஸ் மேலே தான். வடக்கன்ஸ் எல்லாத்தையுமே அவர் இங்கேருந்து முடிஞ்ச வரைக்கும் யாரெல்லாம் இல்லீகலாக இருக்கிறானோ, ஏன்னா இருக்கிறவன் பூரா இல்லீகலாக தானே இருக்கிறான். அதனால் குறிப்பிட்டு அவனுங்க ஒரு 2-3% பேர் தான் பேப்பரில் இருக்கிறான். மற்ற 97% மேற்பட்டவர்கள் வந்து எல்லாருமே பேப்பர்லெஸ் தான். அதனால் இந்த இல்லீகல் ஒர்க்கர்ஸை பூரா பிடிச்சி அனுப்பணும். ஏன் அப்படின்னா கனடாவில் இல்லீகலாகவே வந்து கனடாவில் குடியேறி அதற்கப்புறம் அங்கே தனக்குன்னு ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி அதற்கப்புறம் அங்கே இங்கேன்னு போராட்டம்லாம் நடத்த ஆரம்பித்து ஒரு பெரிய வடக்கணுங்களெல்லாம் சேர்ந்து ஒரு அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. அந்த ஒரே ஒரு காரணத்திற்காக பயந்து தான் இவர் நம்ம ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய அரசியல் நிலை நமக்கும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி தான் trump அவர்கள் இன்றைக்கு அதிரடியாக நடவடிக்கை எடுத்து வடக்கன்ஸை துரத்தி பிடிச்சி அனுப்பிச்சிட்டு இருக்கிறாருங்கிறது தான் நிதர்சனமான அரசியல் நடைமுறை உண்மை.